ஓம் சக்தி. திருமுருக கிருபானந்த வாரியார் ஆற்றிய சொற்பொழிவுகளிலிருந்து என் மனதில் பதிந்த வரிகளை இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். வாரியார் சுவாமிகள் இவ்வாறு கூறுகிறார். ஒருவர் நமக்கு துன்பம் செய்வாராயின் அவர்கள் மீது சீற்றமடைதல் கூடாது, அவர்களை வெறுக்கவும் கூடாது. நாம் செய்த வினை ஆத்தியான்மீகம் என்ற நீதியின்படி இவர்கள் மூலம் துன்பமாக வருகின்றது என எண்ணி மனம் சாந்தியடைய வேண்டும். இதற்கு ஒரு உதாரணம் உரைக்கின்றேன். சீதாதேவியை அசோகவனத்தில் கொடிய அரக்கியர்கள் அல்லும் பகலும் அல்லல் படுத்தினார்கள். ராவணனை ராவணன் செய்து ராமர் வெற்றி மாலை சூடினார். அனுமார் சீதையிடம் வந்து வணங்கி, அம்மா ஸ்ரீ ராமஜெயம், ராவணன் மாண்டு விட்டான் என்று ஏம்பினார். சீதா பிராட்டியாருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி உண்டாயிற்று. மகனே ஆஞ்சநேயா, உனக்கு முன்னே சிரஞ்சீவியாக இருக்க வரமுதவினேன். இப்போது என்ன வரம் வேணுமோ கேள் என்றாள். அனுமார், தாயே, நான் மூவாசையும் இல்லாதவன், எனக்கென்று ஒன்றும் தேவையில்லை. இந்த 10 மாதங்களாக தேவரீரை வாட்டி வதைத்த இந்த கொடிய அரக்கியரை தீயிட்டு கொளுத்த வேண்டும். ஆதலால் இவர்களை எரியிட்டு எரிக்கும் வரத்தை வழங்குமாறு வேண்டுகிறேன் என்று வரம் கேட்டார். மற்றவர்களாயின் நல்லது, மண்ணெண்ணெய் விட்டு கொளுத்து என்று கூறியிருப்பார்கள். பரம ஞானியாகிய ஜனகர் பெற்ற அந்த சீதாதேவி அப்போது என்ன கூறினாள்? அப்பா அனுமானே, இந்த அரக்கியர் என்னை துன்புறுத்தவில்லை. நான் துன்பத்தை துய்ப்பதற்கு காரணம் இவர்கள் அல்லர், என் வினைதான் காரணம். தவநெறியில் நின்ற என் கணவனாரை மான் பிடித்து கொடுங்கள் என்று மானின் பின் அனுப்பினேன். அது பிழையல்லவா? என் அருகில் காவலாக இருந்த லக்குவணனை நிந்தனை செய்து போகச் செய்தேன். என் அருகில் லக்குவன் இருந்திருந்தால் 2000 ராவணர்கள் ஒருங்கே வந்தாலும் என்னை கவர முடியுமா? முடியாது. உணவும் உறக்கமும் துறந்து சுகத்தை மறந்து என்னை காத்து நின்ற பரம பக்தனாகிய இலக்குவணனை நான் கொடுஞ்சொற்களால் மனதை நோக வைத்து அனுப்பினேன். அந்த வினைப்பயனால் இந்த இடர் வந்தது. செய்வான், செய்வினை, வினைப்பயன், சேர்ப்பான் என்ற இந்த 4 தன்மைகளை உணர்த்துவதே உத்தம ஞானம். ராவணனுடைய ஏவலர்களாகிய இந்த அரக்கியர் தங்கள் எஜமான் இட்ட கட்டளைப்படி என்னை இடர்படுத்தினார்கள். ஆதலால் இவர்களை நோவலாமா? என்னுடைய இல்லத்திலிருந்து என்னுடைய உடையை உடுத்து என்னுடைய உணவை உண்ட கூனி எனக்கு பெருந்துயர் விளைவித்தாள். அதனையே நான் பொறுத்து வந்தேன். அக்கூனியை விட இவர்கள் கொடியவர்களா? இல்லை. ஆகவே நடந்ததை இனி சிந்திக்க கூடாது என்று அன்பும் அருளும் ஒழுக அறிவுரை பகர்ந்தாள்.
யான் இழைத்த வினையினால் இவ்விடர் தான் எடுத்தது தாயினும் அன்பினோய் கூனியில் கொடியரலோ இவர் போன காரியம் என்னலை புந்தியோய் என்று கம்பராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதலால் துன்பத்தை நுகர்கின்றவர்கள் கடவுளையோ மற்றவர்களையோ நோவக்கூடாது, நம் வினையைத்தான் நோவ வேண்டும். நாம் துன்பமின்றி இன்பமாக வாழ வேண்டும் என்றால் மற்றவருக்கு மன வாக்கு காயங்களால் துன்பம் செய்யக்கூடாது, நன்மையே செய்ய வேண்டும். இதுதான் பண்பாடு. துன்பம் வினையினால் விளைகின்றது. விதை இல்லையே செடி கொடிகள் இல்லை, வேரின்றி மரம் இல்லை, பால் இல்லையேல் நெய் இல்லை, இதுபோல் வினை இல்லையேல் துன்பம் இல்லை. துன்பங்களுக்கு காரணங்கள் வினைகள்தாம் என்பதை தெளிவாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓம் சக்தி. தொடர்ந்து கவனிப்போம்.